ராம்குமார் ஹாய். இல்லை, நீ இன்னும் அதே ஐடியில திரி இதா திரியிறியோ? குண்டியடி கல்பனா, மண்டே உடச்சுப்புன்னு தெரிஞ்சுக்கொன்ன. ஹாய்மா, எங்கே போயிட்ட? குஷி சைடு ஒன்று எடுக்க போனேன். முளை காமிக்க மாட்டியா? அதுக்கு தான் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குல்ல, ஓடி போங்க, ஜாயின் பண்ணுங்க. ஓடிங்க செல்ல குட்டிங்களா. உங்களுக்கு காட்டாம யாருக்கு காட்ட போறேன் சொல்லுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா காட்டப்படும். ஹாய் பஞ்சு மிட்டாய், குட் ஆஃப்டர்நூன் பஞ்சு மிட்டாய். ஹாய்மா. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. மதியம் வணக்கம் சக்தி. சாப்பிட்டாச்சா சக்தி? சாப்பிட்டேன் தங்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிடாதவங்க சாப்பிடுங்க. லைவுக்கு லைக் போடுங்களேன். முதல்ல குளிச்சேன், ஈரமாக இருக்குல்ல. எல்லாம் மெம்பர்ஷிப் லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னது பார்க்கணுமோ அங்கே தான் அவைலபிள். மெம்பர்ஷிப் லைவ்ல அவைலபிள். ஜாயின் பண்ணிட்டு ஓடி வா. இந்த லைவ்ல உள்ள மெம்பர்ஷிப் எல்லாமே ஸ்பெஷல், ஓகேவா? ஹாய் சாண்டி, வாடா வாடா. லவ்யூமா. ஹலோ மேடம். மாங்காய் குழம்பு, மாங்காய் குழம்பா? சரி சரி, நல்லா தின்னு. ம் மச்சான். ஏலே குண்டியடி கல்பனா, ம- மரியாதை இப்போ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிடுவா, ஓடிப்போ. என்ன சாப்பிட்டீங்க? நானா இப்போதான் உப்புமா சாப்பிட்டேன். எனக்கு மூடா இருக்கு இருக்கு கல் கல்பு இருக்கும் இருக்கும் உனக்கு. இப்போதான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல ம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எடுத்துட்டு குளிச்சுட்டு உப்புமா செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தேன். ஹாய்மா, ஹாய். ஓய் செல்லக்குடி, சாப்பிட்டியாடி? சாப்பிட்டேன்டா சாண்டி, நீ சாப்பிட்டியாடி? ஷியாம் ஹாய் பேபி. மறுபடியும் தான் நானே. வாங்க வாங்க வாங்க. முரு முருகஸ் முருகன் வாங்க. மெம்பர்ஷிப் லைக் வந்தீங்கன்னா வாழைப்பழம் என்ன எல்லாமே சாப்பிடலாம். ஹாய் அன்பு ஆண்டி. ஆண்டி உங்களுக்கு பால் வருமா? எனக்கு ரெண்டு லிட்டர் கொடுங்க ஆண்டி. ஓடோ மெம்பர்ஷிப் லைவ்ல தரேன்டா செல்லக்குட்டி. உனக்கு தராம யாருக்கு தருவேன்னு சொல்லிடி. வாடி. எந்த ஊரு? நானா கன்னியாகுமரிமா. ஆண்டி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு எந்த ஊரு? எனக்கா கன்னியாகுமரி செல்லக்குட்டி. மெம்பர்ஷிப்பு ஜாயிண்டு பண்ணா எவ்வளவு? போய் பாரு முத்து, உள்ளேயே பாருங்க. இன்னொன்று என்ன ஸ்பெஷல்னா, இந்த மெம்பர்ஷிப்ல வந்து கல்பனா கிளப் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கோம். கல்பனா கிளப்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஆ அப்படிதான் இருக்கும். நேத்து எதுக்குடி வரல நைட்டு லைவுக்கு கல்பு? கரண்ட் இல்லைல்ல நேற்று எங்கள் வீட்டில் ஒயாம கரண்ட் பேட்டு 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 வந்து சாவுக்குறாக்கி. கரண்ட் என்னன்னு தெரில, ஒயாம விடுவான் எடுப்பான் விடுவான் எடுப்பான் விடுவான் எடுப்பான். செர்ற அந்தல போடா மயிறு போய் படுத்து உறங்குடான்ட்டு உறங்கிட்டேல. இதுதான் நடந்தது நேத்து. கொஞ்சம் முடியெல்லாம் காயட்டும். மெம்பர்ஷிப் லைவ் உண்டா இப்போ? சாட்டர்டே சண்டே நாளையிலேருந்து இன்னைக்குலேருந்து எல்லாம் ஜாயின் பண்ண ஆரம்பிங்க. நாளையிலேருந்தே போட்டுருவோன்னே. இன்னையிலேருந்து எல்லாம் ஜாயின் பண்ணுங்களேன், நாளையிலேருந்து போட்டுருவோம்ல. ஹாய் டார்லிங், ஹாய்டா தங்கம். மண்டை ஈரமாக இருக்கு. எங்கடி போனேன் ரெண்டு நாளா எருமை? இல்லை ரெண்டு நாளா எங்களை போனேன்? நேற்று ஒரு நாள் தான்ல வரல, அதுக்குள்ள எங்களை நான் போகணும்? டே கன்னியாகுமரியில எங்க? கன்னியாகுமரி தான். மாம்பழம் ஆமா. ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகலை? ஏன் ஏன் பொய் சொல்லாதீங்க. எப்படி இவ்வளோ அழகா இருக்க? இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன் அதான். ஹாய்மா ஹாய். மெம்பர்ஷிப் லைவ்ல என்ன இருக்கு? எல்லாமே இருக்குடா, எல்லாமே இருக்கு. வாங்கிட்டு வா சரியா? போடு. ம் tattoo super. Like thirteen me thank you. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். ஹாய்மா, love you love you love you love you. வணக்கம் சக்தி. மெம்பர்ஷிப் லைவ் எத்தனை மணிக்கு? நாளையிலேருந்து ஸ்டார்ட், சாட்டர்டேலேருந்து ஸ்டார்ட். இன்னைக்கு எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க, நாளையிலேருந்து மெம்பர்ஷிப் லைவ் சரியா? ஆண்டி கன்னியாகுமரியில் எந்த இடம்? கன்னியாகுமரி தான். ஏண்டி உன் நெஞ்சில் என்ன பெயர் குத்திருக்க? என் மாமா பெயரோட குத்திருக்கேன். ஆன்ட்டி அக்குளி காமிங்க. மெம்பர்ஷிப் லைவோட அக்குளின்னு எல்லாம் காட்டுறவா. ஷோ your tattoo membership. நீங்கள் கன்னியாகுமரியில் எந்த ஊர்? கன்னியாகுமரி தான் தங்கம். ஹாய்மா, ஹாய் ஹாய். Super dress. ஏங்க கண்ணு தெரியுதுங்க? கண்ணுனா தெரியதான் செய்யும். ஹாய் மாம். எங்க எங்கடி போன ரெண்டு நாளாக எருமை? உன்னை பார்க்காம மனசே சரியில்லை. சாண்டி போய் முதல்ல போய் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு ஓடி வா. சாயங்காலம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம். இலக்கியா அக்கா மாதிரி இருக்க. அ உங்கிட்ட எல்லாமே பெருசாக தான் இருக்கு, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஒத்துக்கிறியா? சரி சரி. செமையா இருக்க ஆன்ட்டி. ம் கிண்ணர் என்னடா கிண்ணறு? ஹாய்மா, ஹாய் ஹாய் ஆன்ட்டி. ஆன்ட்டி ரெண்டு ஓட்டு இருக்கீங்களா? ஆனே ஆமாம். ஹாய் மேடம், ஹாய்மா. அக்கா சாப்பிட்டீங்களா? என் பெயரை மாற்றிட்டீங்க. ஏன் பெயரை மாற்றிட்டேனா? இல்லை தங்கம், இது வேற சேனல்டி, பியூட்டி குயினடி செல்லக்குட்டி சரியா? கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருடி கல்பூ. இதுக்கு மேலே எங்கடா முன்னாடி நான் வந்து உட்காரட்டும்? டே எடுபிட்டு பையில சீக்கிரமா அடுத்த சேனல்ல உங்களை மீட் பண்றேன்னு.
சேனலா ஓப்பன் பண்ணுவோம். ஹாய் பியூட்டி குயின், இனிய மதிய வணக்கம். இனிய மதிய வணக்கம். வாங்க நிர்மல், வாங்க வாங்க. கல்பனா கிளப்பு ஜாயின் பண்ண முடியல. ஏ ஏ ஏ ஏண்டா டேய் கிருவ.